ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் 15/11/2024 முதல் 29/3/2025 வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட 135 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு 135 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீனராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் உங்களோட சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல வக்ரகதியில் இருந்தார். உடன்பிறப்புகளின் மூலம் குழப்பம், அரசியல்வாதிகளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், எடுக்கிற காரியங்களில் சில தடை தாமதங்கள், உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றமே இல்லை. ஏதோ ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னமோ போயின்னு இருக்கு, ஒன்றும் பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம்னு சொல்கிற மாதிரி இல்லை. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கும் வேலை வாய்ப்பு சரியானபடி அமையலை. சரி, தொழில் வியாபாரம் ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு, ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கீங்க, பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன். படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பே வரல, ரொம்ப குழப்பத்தோடு படிச்சிங்க. 100 மார்க் வாங்குகிற குழந்தைகள் கூட ஒரு 70 மார்க் அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்தது. டென்ஷன் ஏதோ ஒரு வகையில் ஒரு இது. அதுமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சில பாதிப்புகள் இருந்தது. சரி, மளிகை கடை வச்சுருக்காங்க, இந்த இரும்பு வியாபாரம், எண்ணெய் வியாபாரம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பலன்கள் கிடைச்சதா? ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது பெரிய விஷயம். ஆனால் வக்கரத்தில் இருந்ததுனால ஒன்றும் பெரிய நன்மைகள் இல்லை. எல்லா விஷயத்துலையுமே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் நன்மைகள் இல்லை. ஆனால் இப்போ தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தியாகி அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்க போகிறார். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது பரவாயில்லை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், முன்னாடி மூன்றாம் இடத்துக்கு வரும்போதே உங்களுக்கு, அதாவது வக்கரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஓரளவுக்கு சில தைரியத்தை கொடுத்தார், சில வேலைகளை கொடுத்தார், அற்புதமாக செஞ்சீங்க, முன்னேற்றம் கிடைச்சது. அப்புறம் வக்கரமாகும்போது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தார், அதையும் மீண்டு அப்படியே வந்துட்டீங்க, மீண்டு வந்துட்டீங்க. இப்போது வக்கர நிவர்த்தியாகி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் கல்வி அறிவு விருத்தி அடையும். அடுத்தபடியாக உத்தியோகம் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதேமாதிரி தொழில் சூப்பராக இருக்கும், வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். அந்த மளிகை கடையில் மளிகை கடையில் இருக்கீங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய வருமானம் வரும், நிறைய வாடிக்கையாளர்கள் வருவா, அதனாலேயே வருமானம் வரும். தடைப்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் அமையறதுக்கு வாய்ப்புகள் ஓரளவுக்கு இருக்குங்க. அடுத்தபடியாக கண்டிப்பாக வருமானம் வர்றதுனால கடன் சுமை உங்களுக்கு குறையும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும், மனக்குழப்பங்கள் இருக்காது. மனக்கசப்புகள் என்னடா அது இப்படி ஆயிடுத்து அப்படின்னு ஒரு டென்ஷன், அதெல்லாம் சரியாகும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக மறையும். அதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, நல்லபடியான ஒரு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அதேமாதிரி பெண்களுக்கு மனக்குழப்பமே இல்லைங்க. இந்த 4 மாதமாக பட்ட பிரச்சனைகள் போகும், சூப்பராக ஆகிடுவாங்க. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் அமையும். அதனாலேயே எடுக்கிற காரியங்கள் அவங்களுக்கு சிரத்தையாக நல்லா அமையும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அவங்க தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களோட பிரச்சனைகள் எப்போ தீரும்னு. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். பிரச்சனைகளே இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும் இந்த தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு. சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது பெரிய விஷயம், முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சிகள் வெற்றியடையும். முயற்சிகள் வெற்றியடைந்தாலே இந்த சனீஸ்வர பகவானுக்கு சந்தோஷம், வாரி வழங்குவர்.
சொல்கிற பழமொழி தான், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், யாராலையும் தடுக்க முடியாது, கொடுத்துக்கிட்டே இருப்பார். எப்போ உழைச்சா உழைப்பீங்க, கண்டிப்பாக ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அது அற்புதமான காலம், நல்ல ஒரு பதவி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், குரு மகான்கள் தரிசனம் பண்ணுங்க. சனிக்கிழமை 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 குரு மகான்கள் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகராகிய சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. உங்கள் பிரச்சனைகள்லாம் சால்வ் முடிஞ்சு போச்சு. ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். தீர்வை வச்சு நீங்கள் விளையாடலாம், அதுக்கப்புறம் முன்னேற்றம். சரியா? ஆக இந்த சிறு பரிகாரம் பண்ணிங்கனாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் சகாயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி ஆகி அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.